Welcome to proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். கருட புராணம் நமக்கு பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது. விஷ்ணு தனக்கென்று வைத்திருக்கும் பெயர்கள். பிரம்மாவின் பெயர் உட்பட உலகத்தில் உள்ள அனைத்து பெயர்களும் விஷ்ணுவின் பெயர்களே. அனைத்து பெயர்களும் விஷ்ணுவின் நாமங்களே. அவரேதான் இஷ்டப்பட்டு தன் பெயர்களை அனைத்து தேவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இருந்த போதிலும் எப்படி ஒரு அரசன் தன் நாட்டையே கொடுத்தாலும் அரசன் என்ற தன் அடையாள பெயரை விட்டு கொடுப்பதில்லையோ அதுபோல கேசவன் போன்ற குறிப்பிட்ட பெயர்களை யாருக்கும் கொடுக்காமல் தனக்கே வைத்திருக்கிறார். வேங்கட மலையில் இருக்கும் ஸ்ரீனிவாசன் அவருக்கென்றே வைத்திருக்கும் பெயர்களான கோவிந்தா, நாராயணா, மாதவா என்ற பெயர்களை சொல்லி மீண்டும் மீண்டும் அழைப்பது உத்தமம். கேசவா என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன? புராதனமான நாராயணன் ஒரு சமயம் பிரம்மாவை படைத்தார். பிரம்மா உலகங்களை படைத்தார். கேசவன் என்ற இவருடைய பெயரில் க என்ற ஒலி அனைத்து உலகங்களையும் படைத்தவர் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. அது போல பிரம்மாவின் நெற்றியில் இருந்து சுயமாக வெளிப்பட்ட ருத்ரன் ஈசனாக இருந்து சம்ஹார காரியங்கள் செய்கிறார். உண்மையில் படைத்தல் அழித்தல் என்ற இரண்டு காரியத்தையும் இவரேதான் பிரம்மாவாகவும் ருத்ரனாகவும் இருந்து கொண்டு செய்கிறார். இதனாலேயே இவருக்கு கேசவன் என்ற பெயரும் உண்டு. நாராயணா என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன? உலகத்தில் மனிதனாக பிறந்த எவனும் நாராயணனை சரணாகதி செய்வதால் மட்டுமே சம்சார துக்கத்தில் இருந்து விடுபட்டு மோட்சம் அடைய முடியும். மனிதனாக உலகத்தில் பிறந்த எவரும் ஆசிரயிக்க தகுந்த ஒரே ஒருவர் விஷ்ணுவே. அதனாலேயே விஷ்ணுவுக்கு நாராயணன் என்றும் பெயர். அந்த நாராயணனின் கடாட்சத்தை பெற்ற நரன் சம்சாரம் என்ற இந்த பெரிய அண்டத்தை விட்டு வெளியேறி மோட்சம் அடைகிறான். ககேந்திரா, நாரா என்ற சொல்லுக்கு தண்ணீர் என்றும் அர்த்தம் உண்டு. நதியில் உள்ள தண்ணீர் எப்படி அதன் உற்பத்தியாகும் இடத்தையே ஆசிரயித்து இருக்கிறதோ அதுபோல உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவாத்மாக்களும் உற்பத்தியான இடமான நாராயணனையே ஆசிரயித்து இருக்கிறது. கோவிந்தா என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன? கோ என்ற ஒலி ஆகாசத்தில் பரவி இருக்கும் வேத ஒலியை குறிக்கிறது. அந்த வேத சப்தத்தால் அறிய வேண்டியவர் என்பதால் இவருக்கு கோவிந்தன் என்ற பெயரும் உண்டு. வாசுதேவா என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன? நீங்களே எங்கும் வசிக்கிறீர்கள். நீங்களே இந்த அனைத்து உலகத்திலும் அனைத்து தேவதைகளிலும் அந்தர்யாமியாக இருந்து நீங்களே லீலைகள் செய்கிறீர்கள். அனைத்து தேவதைகளுக்கு உள்ளும் நீங்களே வசிப்பதால் உங்களுக்கு வாசுதேவன் என்றும் பெயர். நீங்கள் வசிக்காத இடம் என்று ஒன்றுமே இல்லை. உண்மையில் அனைத்து தேவதைகளுமே வாசுதேவனான நீங்கள் தான். மாதவா, உங்களை தவிர வேறு தனியான தெய்வங்கள் என்று ஏதும் இல்லை. மாதவா என்றால் என்ன? விஷ்ணுவாகிய உங்களை லக்ஷ்மிபதி என்றும் அழைக்கிறார்கள். தனத்திற்கு உரிமையாளனாக நீங்களே இருக்கிறீர்கள். தவ என்றால் உடையவர் என்று அர்த்தம். நமக்கு அம்மாவான அதாவது மாதாவான லக்ஷ்மியை உடையவர் என்பதால் பண்புள்ளவர்கள் உங்களை மாதவன் என்றும் அழைக்கிறார்கள். லக்ஷ்மிபதி, உங்கள் பக்தர்களை நீங்களே காக்க வேண்டும்.